வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த ஒரு காணொளியில ஒரு விழிப்புணர்வு சார்ந்த பதிவொன்றை பற்றி தான் நான் உங்களுக்கு தர இருக்கின்றேன். அந்த வகையிலே இந்த ஒரு காணொளி வந்து என்ன விடயத்தை அடிப்படையாக வைத்து செல்ல போகின்றது என்றால், அண்மையிலே உங்களுக்கு தெரியும், குருநாகல் மாவட்டத்திலே மாவத்தகம பரகஹதனிய சிங்கபுர எனப்படக்கூடிய பகுதியில வந்து ஒரு வயல்வெளியிலே பிறந்த இரண்டு நாட்களே ஆன ஒரு சிசு வந்து அங்கு கைவிடப்பட்ட நிலைமையிலிருந்து மீட்கப்பட்டிருந்தது. ஒரு அழகான குழந்தை. அந்த குழந்தையினுடைய காணொளி அல்லது புகைப்படத்தை நான் இங்கே பகிர்ந்து கொள்வேன், நீங்களும் பார்த்துக் கொள்ளலாம். இது பற்றிய பல காணொளிகள் வந்து சமூக வலைத்தளங்களிலே அதிகமாகவே பகிரப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த வகையிலே அனைவருமே அறிந்திருப்பீர்கள். ஆகவே எல்லாரும் அறிந்த விடயத்தை பற்றி நீங்கள் என்ன புதிதாக சொல்ல போகின்றீர்கள் என்கின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். முக்கியமாக நான் இதுவரைக்கும் நடந்த அந்த விடயத்தை பற்றி சொல்வது மட்டுமல்லாமல் மிக மிக முக்கியமான, அதாவது தற்பொழுதைய இந்த காலப்பகுதிக்கு இன்றைய சமூகத்துக்கு என்ன விடயம் தேவையோ அந்த ஒரு விடயத்தை பற்றி நான் இறுதியிலே கதைக்க போகின்றேன். அதுதான் இந்த காணொலியில மிக முக்கியமான ஒரு சாராம்சமாக இருக்க போகின்றது. அதை என்னன்றதை இறுதி வரையும் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அந்த வகையில அந்த இரண்டு நாட்களேயான அந்த சிசு அந்த வயல்வெளியிலே இருப்பதை பார்த்த அந்த மக்கள், அப்பகுதி மக்கள் போலீசாருக்கு அவ்விடயம் தொடர்பிலே அறிவித்தல் கொடுத்ததை அடுத்து போலீசாரும் அவ்விடத்துக்கு மிக விரைவாகவே விரைந்து வந்து அந்த குழந்தையை மீட்டெடுத்து வைத்தியசாலையிலே அனுமதித்திருந்தார்கள். தற்பொழுது அந்த குழந்தை மிகவும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் அந்த வைத்தியசாலையிலே இருக்கின்றது. அந்த அந்த வகையிலே அந்த வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய தாதியர்களுக்கும் வந்து பலரும் தங்களினுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்த வண்ணமாக இருக்கின்றார்கள். காரணம், மிகவும் அன்புடனும் சந்தோஷமாகவும் அந்த குழந்தையை அவர்கள் பராமரித்துக் கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலைமையில அந்த குழந்தையை அங்கு கைவிட்டு விட்டு சென்ற அந்த தாய் யார் எனப்பட என்று கண்டுபிடிக்கக்கூடிய அந்த விசாரணை வந்து தற்பொழுது மும்முரமாக்கப்பட்டிருக்கின்றது. ஆனாலுமே இதுவரைக்கும் அவர் யார் என்றது வந்து தெரிய வரவில்லை. இந்த நிலைமையில அந்த குழந்தை தொடர்பிலையும் அல்லது அந்த தாய் தொடர்பிலையும் மகளிர் மற்றும் குழந்தைகள் விவகார அமைச்சரான சரோஜா போல்ராஜ் அவர்கள் வந்து முக்கியமான ஒரு சில விடயங்களை வந்து பகிர்ந்திருக்கின்றார். அது என்ன அப்படின்னா, அந்த குழந்தையை வந்து அந்த இடத்திலே கைவிட்டு விட்டு சென்ற அந்த தாயார் மீண்டுமாக வந்து அந்த குழந்தையை பொறுப்பெடுத்தால் அந்த குழந்தை வளர்ந்து அந்த குழந்தை தன்னுடைய கல்வியை கற்பதற்கான அனைத்து வாழ்வாதார உதவிகளையுமே தாங்கள் செய்வோம், அந்த உதவிகள் அனைத்தையுமே நாங்கள் வழங்குவோம் என்கின்ற மாதிரியாக அவர் ஒரு வாக்குறுதியை பொது வழியிலேயே வழங்கி இருக்கின்றார். குறிப்பாக இந்த ஒரு விடயத்தினை பலருமே பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் என்னிட எனது எண்ண கருத்தின்படி பார்த்தால் அதற்கு எதிர் எதிர்மறையான ஒரு கருத்து ஒன்று என்னிடம் இருக்கின்றது. அதனை நான் இறுதியிலே கதைத்துக் கொள்கின்றேன். இப்பொழுது அந்த விடயங்களை நான் முதலிலே உங்களுக்கு பகிர்ந்து கொள்கின்றேன். அந்த அடிப்படையிலே இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயத்தினையும் அவர் சொல்லியிருக்கின்றார். என்ன அப்படின்னா, பிறப்பு சான்றிதழ். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய நாட்டிலே ஒரு குழந்தை பிறக்கின்றது அப்படின்னால் அந்த குழந்தையினுடைய பிறப்பு சான்றிதழ் பதிவின் பொழுது அவர்களுடைய பெற்றோர்கள் வந்து திருமணமானவர்களா என்கின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டு அதன் பின்னராக அவர்கள் திருமணமானவர்களாக இருந்தால் அங்கு அவர்களுடைய திருமண அத்தாட்சி பத்திரம் வழங்கப்பட்டு அதன் பின்னராக தாய் மற்றும் தந்தையினுடைய பெயர் விவரங்கள், ஏன் அந்த தந்தையினுடைய தந்தை தாயினுடைய தந்தை என்று சொல்லி அவர்களுடைய பெயர் விவரங்களும் கூட அங்கு பகிரப்பட்டு அந்த அதிலே பதியப்பட்டு தான் அந்த பிறப்பு சான்றிதழ் வழங்கப்படும். அப்படி இருக்கின்ற இந்த சமயத்திலே இனிமேல் வந்து நீங்கள் ஒரு குழந்தைக்கு பிறப்பு சான்றிதழ் வழங்க வேண்டும் அப்படி என்றால், பதிய வேண்டும் என்றால் அங்கு வந்து தந்தை தந்தையினுடைய பெயர் நிச்சயமாக வேண்டும் என்கின்ற ஒரு அவசியம் கிடையாது என்கின்ற பட்சத்திலே நீங்கள் வந்து அவர்கள் அந்த குழந்தையினுடைய பெற்றோர்கள் வந்து திருமணம் முடித்தவர்களாக இருக்க தேவையில்லை என்றதுதான் மறைமுகமான ஒரு கருத்தாக இருக்கின்றது. இந்த வகையிலே இவ்வாறான ஒரு விடயத்தினை அவர் பொதுவெளியிலேயே சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக இதனை பலருமே பாராட்டுகின்றார்கள், பலர் வந்து விமர்சிக்கின்றார்கள். இதிலே எல்லாருமே கேட்கின்ற ஒரு விடயம் என்றது உங்களுடைய கருத்து, உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கின்றது என்றதுதான். ஆகவே இந்த குழந்தை சார்ந்து இதுவரைக்கும் நடந்த விடயங்கள் என்றது இவைதான். தற்பொழுது அந்த குழந்தையை தத்தெடுக்கிறதுக்கு என்று சொல்லி பல பெரிய பெரிய நாடுகள்ல இருந்தும் இலங்கையர்கள், அங்க இருக்கக்கூடிய இலங்கையர்கள் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட தொலைபேசி அழைப்புகள் தற்பொழுது வரைக்கும் வந்ததாகவும் அந்த குழந்தையை தத்தெடுக்கிறதுக்கு தாங்கள் விரும்புவதாகவும் சொன்னதாக பல விடயங்கள் வந்து சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில அவ்வாறு கேட்பவர்களுக்கு தத்தெடுப்பதற்குரிய அந்த சட்ட நடவடிக்கைகள் என்னென்ன என்ற தொடர்பிலே அவர்களுக்கு அறிவுறுத்தப்படுகின்றது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதுவரைக்கும் அந்த குழந்தையினுடைய தாய் யார் என்றது வந்து கண்டுபிடிக்கப்படவில்லை. அதே சமயம் யாருமே இன்னும் அந்த குழந்தையை தத்தெடுக்கவும் இல்லை. அதுதான் இன்றைய வரைக்கும் இருக்கக்கூடிய நிலவரம். சரி, அப்படி இருக்கின்ற சமயத்திலே இந்த விழிப்புணர்வு சார்ந்து என்ன விடயத்தை நான் சொல்ல போகின்றேன் என்கின்ற கேள்வி உங்களுக்குள்ளே இந்த ஒரு நொடி வரைக்குமே உங்களுக்குள்ளே இருக்கலாம். அந்த வகையிலே நான் சொல்ல போகின்ற விடயம் என்னன்னா, இன்றைக்கு நிறைய பாடசாலை மாணவிகளாக இருக்கக்கூடிய தாய்மார்களினுடைய எண்ணிக்கை என்றது அதிகரித்திருக்கின்றது. இந்த ஒரு கருத்தினை நான் தான் சொல்லுகின்றேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கலாம், நிச்சயமாக இல்லை. இதனை வந்து மகளிர் மற்றும் குழந்தைகள் விவகார அமைச்சரான சரோஜா போல்ராஜ் அவர்களே தெரிவித்திருக்கின்றார். அதாவது இந்த பாடசாலை மாணவிகளாக இருக்கக்கூடிய தாய்மார்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதை பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும் அவர்கள் வந்து திருமணம் செய்ய வேண்டும் என்றால். இருந்தாலுமே கல்வி கற்கக்கூடிய வயதுன்றது அரசாங்கத்தினுடைய செலவின் கீழ் கல்வி கற்கக்கூடிய வயதில்லை என்றது வந்து பத்தொன்பது வயதிலே நாங்கள் உயர்தர பரீட்சை எழுதுகின்றோம். அதன் பின்னராக பல்கலைக்கழகங்கள், உயர் படிப்புகள் என்று சொல்லி அதனை முடித்துக் கொண்டு பின்னராக திருமண வாழ்க்கைக்குள்ளே செல்கின்றார்கள். இவ்வாறு இருக்கின்ற இந்த சமயத்திலே இந்த பத்தொன்பது வயது வரைக்கும் அந்த உயர்தர அவர்கள் பரீட்சையை எழுதி அதன் பின்னராக ஒரு உயர் படிப்பை க கற்று அதன் பின்னராக தங்களுடைய திருமண வாழ்க்கைக்குள் செல்லக்கூடிய அந்த ஒரு விடயம் என்றது பதினெட்டு வயது நாங்கள் திருமணம் முடிக்கலாம் தானே அப்படின்னு சொல்லி எண்ணினாலும் கூட அதுக்கான உடல் தகுதிகள், அதாவது ஒரு பிள்ளையை பெற்று வளர்ப்பதற்குரிய உடல் தகமை அந்த ஒரு பெண்ணுக்கு இருக்குமா என்று கேட்டால் எல்லாருக்குமே இருக்கும் என்று சொல்லிவிட முடியாது. ஒவ்வொருவருடைய உடல் தகமைகளும் வந்து ஒவ்வொரு விதமாக இருக்கும். அந்த வகையிலே நிச்சயமாக அதற்கான ஒரு வயதில்லை இருக்க வேண்டும் ஒரு குழந்தையை பிரசவிக்கிறதுக்கு. இல்லை என்றால் ஒரு சிறு வயதிலேயே நீங்கள் குழந்தையை பிரசவிக்கின்ற அந்த சமயத்திலே அது இருவருடைய உயிருக்குமே பாதகமாக அமைந்துவிடும். இவ்வாறு இருக்கின்ற இந்த சமயத்திலே இந்த பாடசாலை மாணவ மாணவ மாணவிகள் மத்தியிலே பாலியல் கல்வி பற்றிய ஒரு பூரண அறிவு என்றது, அல்லது பாலியல் கல்வியை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் என்றது இந்த காலத்துல இருக்கின்றது. நிச்சயமாக அவர்களுக்கு அது பற்றிய பூரண அறிவை வழங்குவதன் ஊடாகத்தான் சமூகத்திலே இவ்வாறான பிரச்சனைகள், இவ்வாறான பெரிய ஒரு ஆபத்துக்கள், அல்லது உண்மைக்குமே இது ஒரு ஆபத்தான ஒரு விடயம் தான். எதிர்கால சந்ததி என்றதை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எவ்வாறு இருக்க போகின்றார்கள் என்கின்றதை யோசித்து பார்க்கின்ற பொழுது அது மிகவுமே ஆபத்தான பயங்கரமான ஒரு நிலைமையாகத்தான் இருக்கும். அந்த வகையில இவ்வாறான சூழ்நிலைமைகளை தடுக்கிறதுக்கான ஒரே வழி என்றது பாடசாலை மாணவ மாணவிகளுக்கு போதுமான ஒரு அறிவை வழங்குவதுதான். அவ்வாறு இருக்கின்ற இந்த சமயத்திலே அமைச்சர் அவர்கள் சொன்ன அந்த கருத்துன்றது, அதாவது இந்த குழந்தையை பொறுப்பு அந்த தாய் மீண்டுமாக வந்து பொறுப்பெடுப்பாரானால் நாங்கள் வாழ்வாதாரத்தை வழங்குவோம் என்று சொல்லி பொது வழியிலே சொல்லக்கூடிய அந்த கருத்து என்றது வந்து எந்த அளவுக்கு சரியாக இருக்கும் என்றது வந்து நிச்சயமாக எனக்கு தெரியவில்லை. காரணம், இன்றைக்கு அப்படி ஒரு விடயத்தை பொது வழியிலே சொல்லிவிட்டு சென்றால் இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள், அதாவது திருமணத்தை தாண்டிய ஒரு தொடர்பினூடாகவோ அல்லது பாடசாலையிலே கல்வி கற்கின்ற பொழுதோ வருகின்ற அந்த காதல் வயப்படக்கூடிய அந்த நிலைமைகளினாலோ வீட்டுக்கு தெரியாமல் அவர்கள் ஒரு விடயத்தை மறைக்கின்ற அந்த சமயத்திலே அவர்கள் குழந்தையை பிரசவித்து அதனை எவ்வாறு சமூகத்திலே நாங்கள் வளர்ப்போம் அல்லது அந்த குழந்தைக்கு எவ்வாறு அடையாளம் கொடுப்போம், தந்தையினுடைய பெயர், சில பேர் வந்து நிச்சயமாக ஏமாற்றப்படுபவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது தந்தையினுடைய பெயர் தெரியாமல் என்னுடைய குழந்தை எவ்வாறு வளரும், இவ்வாறான நிறைய கேள்வி நிறைய கேள்விகளுடன் வந்து அந்த குழந்தையை விட்டு விட்டு செல்பவர்கள், கைவிட்டு விட்டு செல்பவர்கள் வந்து நிறைய பேர் இருக்கின்றார்கள். நாங்கள் இந்த ஒரு சம்பவம் தான் முதல் தடவையாக கேள்விப்படுகின்றோம் என்றது வந்து இல்லை இல்லையா, நிறைய விடயங்களை கேள்விப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த ஒரு விடயத்தை வந்து நீங்கள் அந்த குழந்தையை பொறுப்பெடுத்தால் நாங்கள் வாழ்வாதாரத்தை வழங்குவோம் என்றால் இதே மாதிரியாக பொருளாதார சூழ்நிலை காரணமாக அந்த குழந்தையை விட்டுவிட்டு போபவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து விடாதா என்கின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருக்கின்றது. ஏனென்றால் ஒருவேளை நானும் எனக்கும் ஒரு குழந்தை பிறக்கின்றது, என்னுடைய குழந்தையை வந்து நான் பராமரிக்கிறதுக்கான போதுமான ஒரு வசதி இல்லை என்கின்ற சமயத்திலே அந்த குழந்தையை நான் ஒரு இடத்திலே கொண்டு சென்று போட்டுவிட்டு வருவதனூடாக அதனை யாரா யாராவது ஒருவர் மீட்பார்கள், மீண்டுமாக தாய் வந்து அதனை பொறுப்பெடுத்தால் நாங்கள் வாழ்வாதாரத்தை வழங்குவோம் என்று சொல்லி சொல்வார்கள். அப்பொழுது சென்று நான் அந்த குழந்தையை மீண்டுமாக பொறுப்பெடுத்துக் கொள்ளலாம் என்கின்ற ஒரு நம்பிக்கை ஏனையவர்களுக்கும் வந்து விடாதா, இந்த தவறை மீண்டும் மீண்டுமாக செய்வதற்கு அந்த ஒரு விடயம் தூண்டுதலாக இருந்து விடாதா என்கின்றது ஒரு தனி என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்தாக இருக்கிறது. அந்த வகையில என்னுடைய கருத்துடன் ஆமோதிப்பவர்கள் நீங்கள் ஆம் ஆம் என்று சொல்லி பதில் தரலாம். இல்லை என்றால் நான் சொல்லுகின்ற அந்த விடயத்தில் என்ன தவறு இருக்கின்றதை வந்து நீங்கள் சுட்டிக்காட்டலாம். இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த சமயத்திலே அமைச்சர் அவர்கள் தெரிவித்த இன்னும் ஒரு கருத்துன்றது இந்த பிறப்பு சான்றிதழிலே பெற்றோரினுடைய பெயர் இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது என்றதுதான். இது ஒரு கலவையான விமர்சனங்களை பெற்றிருக்கின்றதான் சொல்ல வேண்டும். ஒரு தரப்பினர் அது சரியான கருத்து என்கின்றார்கள், அதுவே இன்னொரு தரப்பினர் வந்து இந்த கருத்து உண்மைக்குமே சரியில்லை அப்படி என்று சொல்லி சொன்னால் ஒரு தாய் தந்தையினுடைய விவரம் இல்லாமல் ஒரு குழந்தை இந்த மண்ணிலே பிறந்து அந்த குழந்தை வளர்வதென்றால் ஏனைய விலங்குகளுக்கும் அல்லது மனிதர்களுக்கும் என்ன வித்தியாசம் என்கின்ற மாதிரியாக பலரினுடைய கருத்துக்களை நான் சமூக ஊடகங்களிலே பார்த்திருந்தேன். இவ்வாறு இருக்கக்கூடிய சமயத்துல நான் உங்களிடம் கேட்கக்கூடிய கேள்வி என்றது, அமைச்சர் அவர்கள் சொன்ன இந்த ஒரு விடயம் தொடர்பிலே நீங்கள் என்ன எண்ணுகின்றீர்கள் என்றது. என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்துன்றது வந்து நிச்சயமாக ஒரு குழந்தைக்கு பிறப்பு சான்றிதழ் என்று வருகின்ற பொழுது வழமையாக உங்களுக்கு தெரியும் தந்தையினுடைய பெயர் தான் அந்த பிள்ளைக்கு வழங்கப்படுகின்றது. அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் அது வந்து தந்தையினுடைய பெயர் தான் அந்த பிள்ளைக்கு வழங்கப்படுகின்றது. தாயினுடைய பெயர் என்று வருகின்ற பொழுது அது தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் சம்பந்தமே இல்லை என்கின்ற மாதிரியாக முடிவடைந்து விடுகின்றது. ஆகவே எப்படியான ஒரு மாற்றம் நன்றாக இருக்கும் என்றால் தாய் மற்றும் தந்தை இருவரினுடைய பெயருமே அந்த குழந்தையினுடைய பெயருக்கு பின்னால் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு முடிவு சிறப்பானதாக இருக்கும். ஆனால் அப்படி தந்தையினுடைய பெயரே தேவையில்லை, ஒன்றில் தாயினுடையது இருக்கலாம் அல்லது தாயினுடையதுமே தேவையில்லை என்கின்ற இந்த ஒரு விடயங்கள் வந்து எந்த அளவிற்கு சரியானதாக அமையும் என்றது வந்து தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலே அல்லது சமூகத்திலே இந்த ஒரு விடயம் பேசப்பட்டதன் பின்னராக எழுந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஆகவே உங்களிடம் நான் முன்வைக்கக்கூடிய ஒரு கேள்வி என்றது, அமைச்சர் அவர்கள் சொன்ன இந்த கருத்தின் அடிப்படையில உங்களுடைய எண்ண கருத்து என்னவாக இருக்கின்றது? பிறப்பு சான்றிதழுக்கு பெற்றோரினுடைய பெயர்கள் தேவையில்லை என்று நீங்கள் எண்ணுகின்றீர்களா? இல்லை அந்த பெயர் விவரங்கள் நிச்சயமாக அவசியம் என்று எண்ணுகின்றீர்களா? இல்லை நான் சொன்ன கருத்துடன் நீங்கள் உடன்படுகின்றீர்களா என்றதை வந்து கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் தயவு செய்து உங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அது சிறு வயதுல இருந்தே உங்களுடைய பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ அவர்களுக்கு சமூகத்திலே எவ்வாறு வாழ வேண்டும், ஒரு பெண் பிள்ளையை எவ்வாறு பார்க்க வேண்டும், ஆண் பிள்ளையை ஆண் பிள்ளைகளுடன் எவ்வாறு அவர்கள் பாதுகாப்புடன் பழக வேண்டும் என்கின்ற அனைத்து விடயங்களையும் சிறு வயதில இருந்தே வீட்டிலே சொல்லிக் கொடுத்து வளர்க்க பழகுங்கள். அதே மாதிரியாக ஒரு நல்ல தொடுகை கெட்ட தொடுகை பற்றியும் அவர்களுக்கான அனைத்து புரிதல்களையும் வழங்குங்கள். நிறைய பேர் வீடுகளிலே பெற்றோர்கள் வந்து இதனை சொல்லுவதற்கு தவிர்த்துக் கொள்கின்றார்கள். கூடுதலாக பிள்ளை ஒரு பெண் பிள்ளைக்கான துஷ்பிரயோகம் என்றது அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து உறவுகளிடமிருந்தே தான் ஆரம்பிக்கின்றது. அது நிறைய நிறைய பிள்ளைகள் வந்து வெளியிலே சொல்வதற்கு தயங்குவார்களே தவிர நிச்சயமாக ஒவ்வொரு பிள்ளையும் ஏதோ ஒரு ரீதியில ஏதோ ஒரு விடயத்தை கடந்து வந்தவளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றதாகவே பெற்றோர்கள் தயவு செய்து உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி உங்களுடைய பெண் பிள்ளைகள் தொடர்பிலே மிகவும் அக்கறையுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் எதிர்கால சந்ததி என்றது வந்து நிச்சயமாக ஒரு ஆபத்தான நிலைமையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அதனை நாங்கள் தான் தடுக்க வேண்டும். அதுக்கான ஒவ்வொரு நடைமுறைகளையும் இன்றிலிருந்தே நீங்கள் உங்களுடைய வீடுகளில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்றது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கருத்து பொருளை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.